இனி இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். மதுரை மேலூர் டி வெள்ளாளப்பட்டி கிராமத்திற்கு உரிய நேரத்தில் வழித்தடங்களில் பேருந்து இயக்காததை கண்டித்து பேருந்தை மறித்து நூற்றிற்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம்.
இந்த பகுதியில் பள்ளி மாணவர்கள் முதல் மதுரையில் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் வரை பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது கல்லூரி மாணவிகளிடம் தற்போது கேட்போம். வணக்கம்ப்பா, இப்ப இந்த பகுதியில் வந்து பஸ் வரலன்றீங்க, எத்தனை நாளா பஸ் வரல? இதனால நீங்க எத்தனை நாள் ஸ்கூலுக்கு போகாம இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாசமா வரவே பஸ்ஸே வரல. நாங்க ஒன்பது மணிக்கு காலேஜ் போனோம். ஸ்கூல் பசங்களாம் எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போனோம். இப்படி போ பஸ்ஸு சீக்கிரமா வராதனால நாங்கள் லேட் லேட்டாக போகிறோம். டெய்லி மேம் டீச்சர் எல்லாருமே திட்டுறாங்க. ஒரு எக்ஸாம் டைமில் கூட எங்களால் சீக்கிரமா ஸ்கூலுக்கு போக முடியல, ஒரு படிக்க முடியல, ஒரு ரிவிஷன் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. இங்கேருந்து நாங்கள் ஒரு பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும்னாவே இங்கே முடியலை. அதனால இங்கே சில பேர் படிக்காம வீட்டில் வேலைக்கு போகிறாங்க, மில்லில் போய் வேலை பார்க்குறாங்க. சில பேர் இந்த ஊரை விட்டு சில பேர் நிறையா பேர் போயிட்டாங்க. இங்கே யாருமே அவ்வளோக்கா இல்லை. ஏன்னு கேட்டால் இங்கே பஸ் இல்லை, எங்களால் படிக்க முடியல, பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல, எங்களால் வேலைக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இந்த ஊரை விட்டு போயிட்டாங்க. இன்னும் இந்த பஸ் இன்னும் கரெக்டாக வரலாட்டா இங்கே இருக்கவங்க எல்லாருமே போயிடுவாங்க. இப்போ இந்த ஊருன்றது சும்மா தான் இருக்கும். அப்போ இங்கே வரவங்க எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி இங்கே எல்லாரும் சொல்கிற மாதிரி எங்களுக்கு காசு பஸ்ஸே வேணாம், எங்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸே வேணாம், காசு கொடுத்தா கூட போதும். எங்களுக்கு மூணு நேரமும் கரெக்டாக பஸ் வந்தால் போதும், வேற எதுவுமே வேணாம். எங்களால் ஸ்கூலுக்கு போய் நல்லா படித்து எங்கள் அம்மா அப்பாவை நாங்கள் காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். அது சுத்தமாக முடியல. அவங்க எங்களுக்குன்னு பயந்துக்கிட்டு எங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க, காலேஜ்க்கு அனுப்ப மாட்டாங்க. ஒரு அவங்க எப்போ நாங்கள் வர வரைக்கும் ஒரு பயத்திலே இருக்காங்க வீட்டில். எப்போ வருவாங்க பிள்ளைங்க, எப்படி வருவாங்க, எப்படி வருவாங்க, நடந்து வருவாங்களா, என்ன பண்ண. அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ள காலைல சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நடக்க ஆரம்பிச்சாலும் இங்கே வீட்டுக்கு வர ஆறரை ஆயிரு. அப்போ இருண்டுருது. வீட்டில் கூட்டிகிட்டு வர ஆள் இல்லை. அப்பா அவங்கெல்லாம் வேலைக்கு போயிடறாங்க, கூட பிறந்தவங்களாம் எல்லாரும் வேலைக்கு போயிடறாங்க, எல்லாரும் அவங்கவுங்க தேவைதான் இருக்காங்க. எங்களை பார்த்துக்க எங்களால் முடியல. அதனால எங்களுக்கு பஸ்ஸு கண்டிப்பாக வேணும்.
தொடர்ச்சியாக ப பல பகுதியிலிருந்து இந்த பகுதிக்கு வரக்கூடிய பேருந்துகள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் தொடர்ச்சியாக இங்கு படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் முதற்கொண்டு கல்லூரி மாணவர்கள் முதற்கொண்டு தற்போது பாதிக்க பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளது. இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும், குறிப்பிட்ட நேரத்தில் பேருந்து இயக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களின் குறிக்கோளாக பார்க்கப்படுகின்றது. நியூஸ் ஒன் செய்திகளுக்காக மேலூர் செய்தியாளர் குமரேசன்.
சென்னை அரும்பாக்கம் நூறு அடி